சங்ககிரியில் மக்களுடன் முதல்வர் முகாம் மக்கள் ஆர்வத்துடன் அதிகாரிகளிடம் மனுக்கள் அளிப்பு. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே தேவண்ண கவுண்டர் ஊராட்சி குப்பனூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இம்முகாமை சங்ககிரி கோட்டாட்சி தலைவர் லோகநாயகி தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். தாசில்தார் வாசகி, ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் முத்துசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு தேவண்ண கவுண்டனூர், சின்னா கவுண்டனூர், ஒலக்காச்சினூர், மொத்தையனூர், இருகாலூர் உள்ளிட்ட கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து பட்டாவில் பெயர் மாற்றம், நில அளவீடு, வாரிசு இருப்பிடம் சான்று, முதியோர் உதவித்தொகை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட இருநூற்று இருபத்து ஐந்து மனுக்கள் பெறப்பட்டது. இதில் அரசு துறை அதிகாரிகள், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் தங்கமுத்து, தேவண்ண கவுண்டனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதா பழனியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.